என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று வைகாசி கடைசி வெள்ளியில் உன்னை பார்க்க மனக்கோலத்தில் உன் அப்பா நான் வந்து உள்ளேன் தங்கமே. இதை நீ கேட்டுவிட்டால் நீ கேட்கும் வரத்தை உன் அப்பா நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். சகலமும் நீ பெறப் போகின்றாய். நீ எதிர்பார்த்த இட மாற்றம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெரிய மாற்றத்தை நோக்கி செல்ல சில நேரம் வாழ்க்கை வலு கட்டாயமாக சில மாற்றங்களை திணிக்கும். ஆனால் முதலில் அது பயமாக தோன்றினாலும் அது நன்மைக்குத்தானே என்று பின்பு தோன்றும். வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள் தங்கமே. நான் உன் துணையாக இருக்கும் வரை இந்த மாற்றங்களை கண்டு அஞ்சாதே. ஒரு நாள் நமக்கு பிடித்த மாதிரி இந்த வாழ்க்கை மாறுமா என்று நினைப்பாயா? முதலில் உன் மாற்றத்திற்காக தயார்படுத்திக் கொள். நீ நினைத்த மாதிரி வாழ நல்ல வாழ்க்கை அமையும். உன் இல்லத்தில் நான் மன கோலத்தில் வந்து விளக்கேற்றி விட்டேன். நீயும் உன்னுடைய துணையும் ஒன்றாக இருந்து என்னை போல் சந்தோஷமாக வாழத்தான் போகிறீர்கள். உன்னுடைய கனவு லட்சியம் நிறைவேறப் போகின்றது. நீ எண்ணி ஏங்கிய கனவுகள் உன் கரம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் சோதனை காலம் உடைந்து இன்பமான காலம் ஆரம்பித்து விட்டது தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமும் தாமதமாகி கொண்டு இருந்தது. அந்த தாமதம் எல்லாம் விரைவில் முடியும் காலம்தான் இது. செல்வ செழிப்புடன் நலமாய் நீ வாழப்போகின்றாய். நீ கேட்கும் வரத்தை நான் உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்ட முக்கியமான வேண்டுதல் நிறைவேறும் காலம் வந்து உள்ளது. மனதில் உள்ள பாரங்கள் குறைவதை நீயே உணர்வாய் தங்கமே. தொலை தூரத்தில் இருந்து அழைப்புகள் வரும். சிலருக்கு மகிழ்ச்சியான செய்திகளும் சிலருக்கு வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்புகளும் வரும். ஒரு சிலருக்கு என்ன நடந்தாலும் வாழ்க்கை மாறவே இல்லையே என்ற பயத்தினை அவர்கள் கர்ம வினை தருகின்றது. ஆனால் வாழ்க்கை ஒரு நொடி பொழுதில் மாறக்கூடியது தங்கமே.
என்னை நினைத்து கடமையை செய்து வரும்போது கர்ம வினைகள் கரைவது உறுதி. அதை கண்டு அஞ்ச தேவையில்லை. தைரியமாக இருந்து என் நாமத்தை சொல்லிக்கொண்டே வா. இன்று நீ ஏற்றும் தீபம் நிச்சயம் வாழ்க்கையில் ஒளி தரும். யாம் இருக்க உனக்கு பயமேன்? நீ கேட்கும் வரத்தை நான் அள்ளி அள்ளி கொடுக்கின்றேன். ஓ முருகா!